Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அட்டகாசமான சுவையில் அரிசி பாயசம் தாங்க செய்ய போகிறோம். சீரக சம்பா அரிசி வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா தண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா வடிச்சிட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு மூடி போட்டுட்டு அப்படியே ஊற வச்சிடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பாதாமாவை சுடு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இது நல்லா ஊறி வரட்டும். அரிசி பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியுமே குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரிசி முங்குற அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் பால் இருக்குங்க. உங்களுக்கு பால் பிடிக்கலன்னா நீங்கள் தேங்காய் பாலில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பால் சேர்த்துட்டு நல்லா அரிசியை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சிடுங்க. குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு இந்த அரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச பாதாம் அவல் தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இதே போலவே எல்லாத்தையும் தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு இதில் பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கைவிடாமல் நல்லா கலரி விடுங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது இதுக்கு. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகுது. பாருங்கள், எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நம்ம சேர்த்த பாலுக்கும் ரைஸுக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் எடுத்து வச்சுருங்க. இப்போ மீதி இருக்கிற ரைஸை ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்ச சுகரை சேர்த்துக்கலாம். இது நல்லா கைவிடாமல் கலரி விடுங்க, கட்டி இல்லாமல். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் ரைஸ் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச பாதாமையும் கூட சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச ரைஸும் பாதாம் பவுடரும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நெய்யில் வறுத்து வச்சா முந்திரி திராட்சையை உள்ளே சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அருமையான பாயாசம் ரெடி பண்ணியாச்சு அரிசி வச்சு. இது போல் நீங்கள் நிச்சயமாக சொல்கிற செய்திருக்கவே மாட்டீங்க. இனி அடிக்கடி செய்வீங்க. இந்த பாயாசத்தை டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஒரு முறை, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.